திருச்சி மக்களவை உறுப்பினர் durai vaiko நம்மோடு இணைந்துள்ளார்கள். சார், நேற்று வெளியுறவுத்துறையுடைய செயலர் சந்திச்சிருக்கீங்க. மீனவர்கள் விவகாரம் மிக முக்கியமா தமிழ்நாடு மீனவர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக கைது செய்யப்பட்டு அவர்களுடைய படகுகள் கைப்பற்றப்பட்டு வருகிறது. உரிய நடவடிக்கைகள் என்பது அப்படின்றது இரண்டு பக்கங்களிலுமே எடுக்கப்படலன்ற குற்றச்சாட்டை மீனவர்கள் முன்வைக்கிறாங்க. சோ நேற்றைய சந்திப்பின் பொழுது என்னென்ன விவகாரங்கள் நீங்க முன்வச்சீங்க? அதற்கு வெளியுறவுத்துறை செயலருடைய அந்த பதில் என்பது எவ்வாறு இருந்தது?
நேற்று வந்து அவர் வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அவருடைய அது கொடுத்தது மாத்திரம் இல்லாமல் என்னுடைய கோரிக்கையை பார்த்து படிச்சுட்டு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்து அவர் தரப்பு வாதங்களை வச்சிருந்தார். நியாயமான சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய அவர் சொல்லியிருந்தார். இதில் 2 கோரிக்கைகள் நேற்று வச்சிருந்தேன். முதல் கோரிக்கை என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல் முறையாக கிட்டத்தட்ட 25 மீனவர்கள் நாட்டுப்படகு, 4 நாட்டுப்படகுகளை செலுத்திய கிட்டத்தட்ட 25 தமிழக மீனவர்களை வந்து இந்த 1ஆம் தேதி, இந்த மாதம் 1ஆம் தேதி பிடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்னன்னா மெக்கனைஸ் போட்ஸ், நீங்கள் பாட்டம் ட்ராலர்ஸ், மெக்கனைஸ் போட்ஸ் இவங்கள தான் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, செய்வாங்க. ஆனால் முதல் முறையாக வந்து இவங்க நாட்டுப்படகு மீனவர்கள் வந்து பிடிச்சிருக்காங்க. ஏன்னா நாட்டுப்படகு மீனவர்கள் வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற இலங்கை மீனவர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து ஒரு எதிரியாக பார்க்கறது கிடையாது. ஏன்னா இவங்க வந்து கிட்டத்தட்ட அன்னாடங்காட்சி மாதிரி தான். அவங்களால வந்து மீன் வளங்களால பெரிய பாதிப்பும் உருவாகிறது கிடையாது. ஸோ இலங்கை அரசும் சரி, இலங்கையில் இருக்கிற மீனவர்களும் சரி, நாட்டுப்படகு மீனவர்கள் வந்து என்னைக்கும் அவங்க இதாக பார்த்து கிடையாது. ஆனால் இந்த தடவை முதல் முறையாக அவங்கள கைது பண்ணியிருக்கிறாங்க. அதோடைய பின்னணியை பார்க்கும்போது என்னன்னா, சமீபத்தில் ஒரு இலங்கை கடற்படையை சார்ந்த ஒரு நபர் வந்து ஒரு விபத்தில் இறக்குறாரு. பட் வந்து அந்த விபத்து வந்து அவர் மரணம் வந்து நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்களால தான் அந்த மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பண்ணி டக்ளஸ் தேவானந்தா போன்ற இலங்கை அரசியல்வாதிகள் இதை அரசியலாக்கி தமிழக மீனவர்கள் மேல ஒரு வன்மத்தை உருவாக்கின இந்த சூழ்நிலையில விசைப்படகுக்காரங்களை வந்து இல்லாத நேரத்தில் அவங்க பிடிக்க முடியலங்கிறதுக்காண்டி இவங்க தமிழ்நாட்டு நம்மளுடைய நாட்டுப்படகு மீனவர்கள் வந்து அவங்க பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. அதுல அந்த 25 மீனவர்கள் வந்து 3 பேருக்கு வந்து இருதய நோயாளிகள், சரியான மருந்துகள் இங்கே கொடுக்க முடியல. ஸோ அங்கே இருக்கிற நம்முடைய இந்திய தூதரகம் அவங்களையும் வந்து நம்ம தொடர்பு கொள்ள முடியலங்கிற ஒரு கவலையில வந்து என்கிட்ட வந்து கோரிக்கையோட சின்னத்தம்பி பிரவீன் சொல்ற 2 பிரவீன்கிற ஒரு வழக்கறிஞர் அவங்க வந்து நம்முடைய நாட்டுப்படகு மீனவர்களுடைய கோரிக்கையை கொண்டு வந்து எங்கிட்ட கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட 5 நாட்களாக நானும் ட்ரை பண்ணேன். பட்ஜெட் வேறு ஓடிட்டு இருந்தது. அவர் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து வெளிநாடு போயிட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து அவருக்கு அடுத்தபடியாக இருக்கிற முதன்மையான அதிகாரி நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. நான் இந்த முதல் கோரிக்கையை நான் வச்சிருந்தேன். நான் சொன்னேன், இது வரைக்கும் இந்த மாதிரி சம்பவம் நடக்கல, இது ஒரு பிரசிடென்ட் ஆயிடக்கூடாது, இது ஒரு முன்மாதிரி ஆகி அடுத்து நம்மளோட நாட்டுப்படகு மீன் அவங்க தாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் அன்னாடங்காட்சிகள், அவங்களாம் இதில் சர்வே பண்ண முடியாது, இந்த மாதிரி கைதுகள் இந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட 3 வாரங்கள் மேலே ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிற கண்டிப்பாக நாங்கள் இது பண்ணுறோம். 29 ஒரு வாய்தா வருது, அந்த வாய்தால மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நான் ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக நான் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். இரண்டாவது கோரிக்கை வந்து அது பல உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட 30-40 வருடங்களாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்முடைய தமிழக மீனவர்களும் தொடர்ந்து கைது பண்றாங்க. பல 500க்கு பல பேர் இறந்திருக்கிறாங்க இந்த பிரச்சனையினால.
நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னன்னா இப்போ சமீபத்தில் ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர் ஜெய்சங்கருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தில் வந்து என்னன்னா இப்போ இந்த மாதம் நடந்த ஒரு கைது சம்பவம், கிட்டத்தட்ட 9 மீனவர்கள் கைது சம்பவம் நடந்தது. அதுவும் இல்லாமல் இந்த 2024 இந்த 2024 இந்த வருஷத்துல மாத்திரமே கிட்டத்தட்ட வந்து 250 மீனவர்கள் கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த கடந்த இந்த 30 ஆண்டு கால வருடத்திலே வந்து இந்த ஒரே ஒரு வருஷத்துல இந்த 6 மாசத்துல இவ்வளவு கைதிகள் வந்து ஜாஸ்தி. இது போன்ற அடக்குமுறை இந்த நடவடிக்கைகள் வந்து ஜாஸ்தியாயிட்டே இருக்கு, வீரியம் கூடிக்கிட்டே இருக்கு. இப்போ இப்படி இது பண்ணாங்கன்னா மீனவர்களோட பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு அச்சத்திலேயே ஒரு இது இருக்கிறாங்க, அவங்க ஒரு மன உளைச்சலுக்கு ஆயிருக்கிறாங்க. தயவு செய்து இதுக்கு வந்து ஒரு ஒரு முடிவுக்கு நீங்க கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அவரு பல விஷயங்கள் கடந்த கால விஷயங்கள் அவரோட லெட்டரையை நான் மேற்கோள் காட்டி அப்போ நான் மற்ற விஷயங்களுக்குள்ள வரேன். நான் சொல்றேன், நான் இந்த ரெண்டாவது கோரிக்கையில் வந்து இது பல வருஷங்கள் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து நீங்க கச்சத்தீவு நம்ம என்னைக்கு நம்ம தாரை வார்த்து கொடுத்தோமோ அந்த 1974 அந்த இண்டோ ஸ்ரீலங்கன் கச்சத்தீவு அந்த ஒப்பந்தம் படி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அதுல 6th schedule என்னன்னா நம்முடைய தமிழக மீனவர்களுக்கு சில உரிமைகள் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பாரம்பரியமான அந்த மீன்பிடி இடங்கள் நம்ம மீன் பிடிக்கலாங்கிறது இருக்கு. பிளஸ் அந்த புனித அந்தோணியார் அந்த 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 இதுலையும் போய் நம்ம போய் வழிபடலாங்கிறதுக்கு, பிளஸ் நம்முடைய படகுகளை வந்து நம்முடைய மீனவர்கள் அங்கே போய் படகுகளை வந்து இது பண்றதும் அந்த வலைகளை உலர வைக்கிறதுக்கோ காய வைக்கிறதுக்கோ நமக்கு அதெல்லாம் பெர்மிஷன் இருக்கு. பட் இதுல முக்கியமா என்னன்னா அந்த மீன் பாரம்பரியமான அந்த மீன்பிடி இடங்கள்ல வந்து மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனாலதான் இந்த பிரச்சனைகள் கூட இந்த பிரச்சனை இருக்கு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த கச்சத்தீவு என்னைக்கு நம்ம கொடுத்தோமோ அதுல இருந்து பார்க்கும்போது கிட்ட 500க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இறந்திருக்கிறாங்க, இலங்கை கடற்படையினால் இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டவர்கள் வந்து 6000 பேர் வந்து இதுவரைக்கும் கைது பண்ணியிருக்கிறாங்க. 1000 படகுகளுக்கு மேல வந்து அவங்க கன்ஃபிஸ்கேட் பண்ணியிருக்கிறாங்க, பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது என்னைக்கு இந்த கச்சத்தீவு நம்ம வந்து கொடுத்தோமோ அன்னையிலேருந்து இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசா இருக்கு. அதே நேரத்தில் இந்த நேரத்தில் குறைஞ்சபட்சம் என்னன்னா நீங்க கச்சத்தீவு அந்த கொடுக்கும்போது அந்த ஒப்பந்தத்தின்படி நம்முடைய பாரம்பரியம் மீன்பிடி இடங்கள்ல வந்து நம்மளுடைய மீனவர்கள் மீன் பிடிக்கிறதுக்கு உண்டான உரிமையை நீங்க நிலைநாட்டுங்கிறத நான் அவர்கிட்ட நான் வலியுறுத்தி சொல்றேன். இது அப்போ வந்து அவர் அதையும் சொல்லிட்டு இன்னொன்று நான் என்ன சொல்லியிருந்தேன், நான் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதில் வந்து 1958 அந்த மெர்ச்சன்ட் ஷிப்பிங் ஆக்ட் படி என்னன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அப்போ எல்லா கடலுக்கு போகிற எல்லா கப்பல்களும் படகுகளும் இதில் பதிவு பண்ணணும்னு இருக்கு. ஆனால் சமீப காலமாக அது வந்து என்னன்னா நம்ம சாதாரண இந்த நாட்டு படகு போகிறவங்களையும் சரி அவங்களையும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் வந்து ஃபைன் போடுவோம், சீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவும் இப்போ கடந்த வருடங்களில் ரொம்ப அவங்க நம்மளுடைய ஒன்றிய அரசு சார்ந்த நம்மளுடைய அதிகாரிகள் வந்து அவங்க ரொம்ப அதை வலியுறுத்துறதுனால எப்படி நீங்கள் வந்து பெரிய கப்பல்கள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பன்னாட்டு நிறுவனங்களை சார்ந்த மீன்பிடி கப்பல்கள் வந்து அவன் ரிஜிஸ்டர் பண்ணி அவன் ஆழ்கடலுக்கு போகிறான். அதே நேரத்தில் ஒரு நாட்டு படகுல சாதாரண மீனவர்கள் வந்து எப்படி போய் அவன் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டிஸ் என்ன, இதுக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் அதுக்குண்டான ரூபாய் பணத்தை கட்டுறது செய்யறது ரொம்ப கஷ்டமானது. ஒவ்வொரு நாளும் அவன் பெர்மிஷன் வாங்குறதுக்கு ப்ளஸ் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமானது இருக்குது. ஸோ இந்த மாதிரி சட்டங்கள்லாம் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார். இது வந்து அது ஒரு நியாயமான கருத்து. அவர் என்ன சொல்லியிருந்தாலும் இந்த பாட்டம் ட்ராலர்ஸ் மெக்கனைஸ்ட் போட்ஸ்னால வந்து மீன் வளங்கள், நம்மளுடைய மீன் வளம், தமிழ்நாட்டுடைய மீன் வளங்கள், இந்தியாவுடைய மீன் வளங்கள்லாம் வந்து நிறைய வந்து நம்ம இழந்திருக்கிறோம். காரணம் வந்து இந்த பாட்டம் ட்ராலிங் இதனால. அது மாத்திரம் இல்லாமல் சர்வதேச இன்டர்நேஷனல் மேரிடைம் அந்த லாஸ் படியுமே இந்த பாட்டம் ட்ராலர்ஸ்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது இருக்கும்போது நம்ம தொடர்ந்து அதை பயன்படுத்திட்டு இருக்கோம். இலங்கையில பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மற்ற நாடுகள் மாதிரி அவங்க வந்து இந்த பாட்டம் ட்ராலிங் வந்து கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டாங்க. நம்ம மக்கள் போய் கிட்டத்தட்ட அந்த இலங்கை அந்த கடற்கரை ஓரமா இல்லாட்டி அவங்களோட இது போகும்போது செய்யும்போது அங்க இருக்கிற மீனவர்கள் வந்து இலங்கையில் இருக்கிற தமிழ் மீனவர்கள் அவங்க வந்து அவங்க அது பெரிய ஒரு நாங்க வந்து ஏற்கனவே நாங்க அவங்க எல்லாமே நாட்டுப்படகு பயன்படுத்துறவங்க தான். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம பண்ணலை, ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி பாட்டம் ட்ராலிங் பண்ணி ஏகப்பட்ட மீன் வளங்கள் நம்ம இழந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுனால நாங்கள் இதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அதனால நம்ம இந்திய, அவர் என்ன சொன்னார்னா, இதுல இந்திய இலங்கையுடைய நட்புறவு அது மாத்திரம் கிடையாது, சைனா என்னன்னா இந்த பிரச்சனைக்குள்ள உள்ள வந்து அங்க வந்து நம்மளுடைய இரு நாட்டுக்கு இடையும் சரி, இரு நாட்டு மீனவர்களிடையும் ஒரு பிரச்சனையை ஒரு உருவாக்கி இதுல
இந்த இதுல சீனாவினுடைய தலையீடு அப்படின்றது வந்து கடந்த ஒரு குறிப்பா ஒரு 6-7 ஆண்டுகள்ல வந்து மிக அதிகமாக இருக்கு. இலங்கையில உள்ள பல்வேறு திட்டங்கள், துறைமுக திட்டங்களா இருக்கட்டும், அவருடைய ஆயில் பேஸ்ட் தொடர்பான திட்டங்களா இருக்கட்டும், பல்வேறு திட்டங்கள்ல வந்துட்டு சீனாவினுடைய அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸோ அவங்களுக்கு தானே ஒரு ஒப்பந்தங்கள் என்பது வழங்கப்பட்டிருக்கு, அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்காங்க. இதுதான் வந்து மிக முக்கிய காரணம்னு இப்ப நீங்க சொல்ல வரீங்களா?
இதுவும் ஒரு முக்கிய காரணம். இது மாத்திரம் கிடையாது, ஒரு முக்கிய காரணம். அவங்க வந்து இலங்கை மாத்திரம் கிடையாது, அவங்க கம்ப்ளீட்டா இப்போ எப்படி இங்கே ஆப்பிரிக்காவில் போய் அவங்களுடைய இது அங்கே செலுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு ஆப்பிரிக்காவில் இருக்க பெரிய முக்கியமான நாடுகள் எல்லாத்தையும் சைனாவுடைய இது இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக வந்து சைனாவுடைய ஆதிக்கத்தை அவங்க புகுத்து நினைக்கிறாங்க. குறிப்பாக இந்தியாவை சுற்றி இந்தியா பக்கத்தில் இருக்கிற சில நாடுகளில் பொறுத்த வரைக்கும் அவங்க அதில் தலையிட்டு, குறிப்பாக நீங்கள் மால்டீவ்ஸ், மௌரிஷியஸ் எல்லா நாடுகளும், அதே மாதிரி நம்மளுடைய நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸ் ஒட்டி இருக்கிற சில நாடுகள்லையும் அவங்க இது பண்றாங்க. அதே மாதிரி தான் இலங்கையிலே வந்து அவங்களோட இது பண்ணி இங்கே ஒரு நேவல் பேஸ் அவங்க கொண்டு வரணும். இந்தியாவுடைய இறையாண்மைக்கு ஒரு ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து அவங்க சீனாக்காரன் பண்றாங்க, சைனா பண்றாங்க. அதுல அவன் வாய்ப்புகள் பார்க்கும் எதுல வந்து ஊடுருவலான்னு பார்க்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை ஊடுருவி அவங்க என்ன டக்ளஸ் தேவானந்தா போன்ற அரசியல்வாதிகள், இலங்கை அரசியல்வாதிகள் பொறுத்த அவங்கள வந்து கையில் எடுத்துக்கிட்டு அவங்க மூலியமா இரு நாட்டுக்கு சரி இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையே ஒரு குழப்பத்தை உருவாக்க பார்க்கிற, ஒரு வன்மத்தை உருவாக்க பார்க்கறாங்க. அதுதான் இந்த சம்பவம். இந்த இலங்கை கடற்படை அந்த நபர் இறந்த உடனே டக்ளஸ் தேவானந்தா வந்து அங்க இருக்கிற இலங்கையிலும் சரி, அங்க பத்திரிகையாளர் மத்தியிலும் சரி, அங்க இலங்கையில் இருக்கிற மீனவர் மத்தியிலும் சரி, இது இந்திய தமிழக மீனவர்களாலதான் இந்த இறப்பு அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்தை பெற அது காரணம் வந்து இது சீனா பின்னாடி இருக்குங்கிறதா எனக்கு தகவல் வந்தது. அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, சீனாக்காரன் வந்து இந்த டக்ளஸ் தேவானந்தா போன்ற அரசியல்வாதிகளுக்கு வந்து பணம் சரி, அங்க இருக்கிற அங்க ஏழை அங்க இருக்க அவங்க ஏழை மீனவர்கள் தான், தமிழக மீனவர்கள், இலங்கையில் இருக்கிற மீனவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வளையல் கொடுக்கறது, அரிசி கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியாக பல உதவிகளை வந்து இது போன்ற அரசியல்வாதிகள் மூலம் செஞ்சு அதன் மூலியமா அங்க இருக்கிற மீனவர்கள் கையில் எடுத்து அவங்கள திசை திருப்பி விடுற மாதிரி ஒரு செய்திகள் வருது. இந்த நேரத்துல வந்து நம்ம வந்து இந்தியா அரசு பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மீனவர்களையும் நம்ம பாதுகாக்க வேண்டியது இருக்கு. அதே நேரத்துல இலங்கையை கிட்ட ஒரு நல்ல ஒரு நட்புணர்வு வச்சிருக்கணும். இல்லைனா இலங்கை சீனா போன்ற நாடுகளுடைய இதுல தலையீடு இதுல வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதையும் அவர் சொன்னார். அதெல்லாம் நான் உள்வாங்கிட்டேன். அப்போ அவர் சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு நல்ல கருத்து என்ன சொன்னார்னா, நீங்க அந்த மீன் வளங்களை காப்பாத்துறதுக்கு வந்து அவர் வந்து நீங்க நம்மளுடைய மீனவர்கள் வந்து அந்த கடலோரம் பாட்டம் ட்ராலிங் பண்றதை விட நீங்க டீப் சி ஃபிஷிங் போலாமே, போனா நல்லா தான் இருக்கும், இனியும் அங்க மீன் வளங்கள் ஜாஸ்தியா இருக்குன்னு சொன்னார். அதை நான் கேட்டுட்டு நான் என்ன என் தரப்புல வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஐயா சார் எனக்கு வந்து இதுல வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியல, நிறைய புதிய விஷயங்கள் நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கிறேன், please correct me if I'm wrong அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க சொல்றது சரிதான், ஆனா இந்த பாட்டம் ட்ராலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அதை வந்து டீப் சி ஃபிஷிங் வெசலா மாத்தணும்னா அதை கன்வெர்ட் பண்ண நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி மாறும் பொழுது அதுக்குண்டான பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, அதுல நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அது பிராக்டிக்கலா அது முடியாதனால தான் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சபடி கிட்டத்தட்ட ஒரு 800 இந்த மாதிரி பாட்டம் ட்ராலர்ஸ்ல வந்து அதை மாத்தினவங்களுக்கு வந்து அவங்க வந்து அதை ரிஜிஸ்ட்ரேஷன் கூட பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்போ நம்ம டீப் சி ஃபிஷிங்கும் போக முடியாது. அப்போ ஒரு வழி இல்லாம நம்ம பாட்டம் ட்ராலிங் போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலேயே அவங்க நம்மளுடைய விசைப்படகு மெக்கனைஸ் போட்ஸ் இருக்காங்க. சார், நிறைய சட்டத்திட்டங்களை நீங்க கொஞ்சம் மாத்தினீங்கன்னா, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டிஸ் மாத்தீங்கன்னா இந்த பாட்டம் ட்ராலிங்ல இருந்து நம்ம டீப் சி ஃபிஷிங் போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கலாம். அது எனக்குமே தெரியல. வர்ற காலங்களில் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுடைய அவர் சொன்னார், இப்போ மினிஸ்டர் ஆஃப் ஃபிஷரிஸ் கிட்ட நீங்க பேசுங்க, என்னென்ன அந்த பிரச்சனை இருக்கு சொல்லுங்க, நம்ம உட்கார்ந்து நம்ம பேசி இதுக்குண்டான ஒரு தீர்வு கூட நம்ம கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு அவர் விஷயத்தை சொன்னார். அவர்.
இந்த விவகாரத்துல இப்ப மீனவ சங்கங்கள் எல்லாத்தையும் கூட்டி மத்திய மாநில அரசுகள் சார்பாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு கோரிக்கை நீங்க விடுக்கிற வாய்ப்புகள் மிக முக்கியமா இந்த சட்ட திருத்தங்கள் நீங்க முன்வைக்கிற மாதிரி. ஏன்னா இந்த விவகாரத்துல மத்திய மீன்வளத்துறை அமைச்சகமும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மட்டுமல்ல, இப்ப சுருக்குமடி விவகாரத்தால வந்து உச்சநீதிமன்றமும் இந்த விவகாரத்துல தலையிட்டு இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஒரு பிரிஸ்கிரைப்ட் டைமிங், நீங்க இந்த டைமிங்ல தான் போய் வந்து மீன் பிடிக்கணும், இந்த வலை மட்டும் தான் பயன்படுத்தணும், இந்த படகுகள் எல்லாத்தையுமே நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்ன்ற நீங்க முன்வச்ச எல்லாத்தையுமே அவங்களுடைய ஒரு உத்தரவின்படிதான் வந்து இப்ப அரசுகளும் செயல்படுத்திட்டு இருக்கு. சோ இதை மாற்றுறதுக்கு திருத்துறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினா நல்லா இருக்கும்னு நீங்க விரும்புறீங்களா?
கண்டிப்பா என்னன்னா இதுக்கு முன்னாடி என்னன்னா நம்மளுடைய இதுல வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், குறிப்பா வந்து நம்முடைய தமிழக மீனவர்கள், அது மெக்கனைஸ்ட் போட்ஸ் விசைப்படகா இருந்தாலும் சரி நாட்டுப்படகு, இந்த மீனவர் அமைப்புகளை சார்ந்த நபர்களை வந்து அவங்ககிட்ட பேசி அவங்களுடைய வாதத்தையும் கேட்டுக்கிட்டு, நீங்க வந்து இப்போ பிராக்டிகல் சொல்ற மாதிரி நீதிமன்றங்கள் சில உத்தரவுகள் பிறப்பிச்சிருக்கிறாங்க, அதை அரசாங்கம் வந்து பின்பற்றுறாங்க. பட் அது பிராக்டிக்கலா வந்து அது பண்ண முடியாது. ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இந்த மீனை தான் பிடிக்கணும், இந்த வலையை தான் நீங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ அதை மாற்றுறதுக்கு உண்டான சில அந்த செயல் வடிவங்கள் வந்து சில இதெல்லாம் பற்றி அவங்களால முடியல. அவங்க இப்போ அதனால தான் அவங்க பழையபடி அந்த பாட்டம் ட்ராலிங்லேயே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வலைகள் பயன்படுத்தக்கூடாத வலைகளை பயன்படுத்துறாங்க. அது ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டிஸ் இந்த நிறைய அதில் விஷயங்கள் இருக்கு. அதுதான் நான் என்னுடைய மீனவர் அமைப்புகிட்டே சொல்லியிருந்தேன். நான் நீங்க அந்த விசைப்படகுகளை பொறுத்த வரைக்கும் பாட்டம் ட்ராலர்ஸ் வந்து டீப் சி ஃபிஷிங் மாறதுக்கு உண்டான அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன, இப்போ என்னென்ன பிரச்சனை இருக்கு, எல்லாமே எனக்கு இது பண்ணி கொடுங்க. அடுத்து நம்மளுடைய அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபிஷரிஸ் கிட்டே அவங்ககிட்டயும் நம்ம பேசுவோம்னு சொல்லியிருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய வெளியுறவுத்துறை செயலருடைய ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, அது நல்ல ஒரு ரிக்வெஸ்ட். என்ன சொன்னார், உங்களை போன்ற இளம் அரசியல்வாதிகள் பொறுத்த வரைக்கும் இதை வந்து நீங்க ஒரு வாழ்வாதார பிரச்சனையை நீங்க எடுத்திருக்கிறீங்க, இதில் அரசியலாக்க வேண்டாம். நானும் சொன்னேன், அதில் அரசியல் நான் பார்க்கவே இல்லை. இது கிட்டத்தட்ட நானே அந்த பல அந்த விபத்துகள் நடந்து அந்த மீனவர்கள் வந்து இறக்கும் போது அந்த வீடுகளுக்கு போயிருக்கேன், கிராமங்களுக்கு போயிருக்கிறேன் நான். அந்த வீடுகள் கிராமங்கள் போயிருக்கும் போது நம்மளோட ரொம்ப பின்தங்கிய ஒரு பகுதியை பார்க்குறேன். குறிப்பாக ராமேஸ்வரம், நம்மளுடைய ராமேஸ்வரம், நம்ம இந்த புதுக்கோட்டை சார்ந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா அங்கே மணல் மேடுகளை தவிர அங்கே சாலை வசதிகள் கூட கிடையாது, அங்கே வேற எந்த தொழிற்சாலையும் கிடையாது, இந்த மீன்பிடி இது தவிர வேற எதுவும் விவசாயமும் கிடையாது. அப்போ அவங்களுக்கு காலங்காலமாக இது ஒண்ணுதான் அவங்களுடைய வயிற்று பிழப்பு. இது இல்லைன்னா அவங்க வீட்டில் அடுப்பு எரியாது. அப்போ அந்த அந்த கணவனை இழந்த அந்த விதவைகள் சரி, அந்த பிள்ளைகளையும் பார்க்கும்போது நான் பல தடவை அந்த கிராமங்கள் ஓட்டு, அதாவது ஓடு குடிசை கூட கிடையாது, நம்ம பழைய அந்த அந்த ஓலையில போட்டிருப்போம், ஓலை குடிசைகள் தான் இருக்காங்க. ரொம்ப பரிதாபமா இருந்தது, எனக்கு ரொம்ப அவ்வளவு மனசு கஷ்டமா இருந்தது. ஏன் 4 வருடம் என்னோட அரசியல் வந்ததுக்கு அப்புறம் என்ன மனதை பாதித்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த மீனவர்களுடைய சமுதாயத்துடைய விஷயங்கள் தான். அந்த குழந்தைகள் இது எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அரசாங்கத்து மூலியமா சில உதவிகள் வந்து மாநில அரசு மூலியமா சில உதவிகள் நானே என்ன பண்ணியிருக்கிறேன். நான் அப்படி பார்க்கும் பொழுது இந்த மீனவ சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல், இதுல அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது அவங்க மீனவ அமைப்புகள்கிட்ட போய் நான் பேச நினைக்கிறேன். வர்ற காலங்களில் வந்து அவங்ககிட்ட பேசி அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அப்போ இது வந்து நீங்க இந்த மெக்கனைஸ் போட்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இதை டீப் சி ஃபிஷிங் போனோம்னா அவங்க கூடுதல் மீன் வளங்களும் அவங்களுக்கு இப்படி கிடைக்கிறது இருக்கு. ப்ளஸ் இந்த இலங்கை இந்த பிரச்சனையிலும் தவிர்க்கலாம். இப்போ இருக்கிற என்னென்ன சட்டத்திட்டங்கள் இருக்கு, உதாரணம் பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு காலையிலே இப்போ குறிப்பிட்ட எல்லைக்கு போனீங்க, எல்லைக்குள்ள மீன் பிடிக்கணும்னா காலையிலே போயிட்டு நைட்டுக்குள்ள திரும்பி வந்துடணுங்கிறது இருக்கு. ஸோ அதெல்லாம் இப்போ டீப் சி ஃபிஷிங் போனால் அது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்போ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன இதனால அவங்க பண்ண முடியாம இருக்கு, ஸோ இதெல்லாம் உள்வாங்கிட்டு அதே மாதிரி மீன்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மீன்கள் தான் பிடிக்கணும், இந்த மீன்கள் பிடிக்கக்கூடாது, அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா சில மீன்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, அந்த மீன் வகையை வந்து நம்ம இழந்துடக்கூடாது இருக்குன்னு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. பட் அதுலேயே என்னென்ன நம்ம செய்யலாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் அந்த மீனவ அமைப்புகள்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நம்முடைய மினிஸ்ட்ரி ஆஃப் ஷிப்பிங்கு, வெளியுறவுத்துறை செயலாளர், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபிஷரிஸ் இவங்ககிட்டலாம் பேசி நம்முடைய தமிழக மாநில அரசை சார்ந்த இது சார்ந்த அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபிஷரிஸ் அவங்ககிட்டயும் பேசி இதுக்கு வந்து ஒரு எல்லா, ஆனால் இது வந்து ஒரு மாசமோ ஒரு வருஷத்துல முடியக்கூடிய விஷயங்கள் கிடையாது. நம்முடைய ஒரு நல்ல புரிதல் எங்களை போன்ற அரசியல்வாதிகளும் சரி, மீனவ அமைப்புகளுக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி, ஒரு வந்தாதான் புரிதல் வந்து ஒரு ஒத்த கருத்துக்கு நம்ம வரணும். வந்தா இது அடுத்து இந்த 40 வருஷமா இந்த பிரச்சனையை வந்து நம்ம ஒரு முற்றுப்புள்ளிக்குள்ள கொண்டு வரலாங்கிறது என்னுடைய கருத்தா இருக்கு.
பல்வேறு கோரிக்கைகள் தமிழ்நாடு சார்பாக மத்திய அரசு முன்வைக்கப்பட்டாலும் தற்பொழுது நடைபெற்று முடிந்த அந்த பட்ஜெட்டை பொறுத்தளவுல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்திற்கு அப்படின்ற தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையே வந்து மத்திய நிதியமைச்சர் பயன்படுத்தல. தமிழகத்திலிருந்து அவர்கள் வந்திருந்தாலும் ஒரு முற்றிலுமான ஒரு பாரபட்சமான ஒரு செயல்பாடு தான் மத்திய அரசு செஞ்சிட்டு இருக்கின்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல எதிர்க்கட்சிகள் சார்பாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னா, சென்னை மெட்ரோ திட்டமாக இருக்கட்டும், பல்வேறு நிதிகள், குறிப்பா வெள்ள நிவாரண நிதியாக இருக்கட்டும், இவை அனைத்துமே வந்து தமிழ்நாடு அரசால கோரிக்கை முன்வைக்கப்பட்டு பல முறை கடிதங்கள் எழுதப்பட்டது. ஆனால் அதில் மீதான ஒரு பதில் என்பது தற்பொழுது வரை மத்திய அரசுல இருந்து வரல. இந்த பட்ஜெட்லயும் எந்த ஒரு அறிவிப்பும் அதுல வெளியாகல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் பட்ஜெட் கொடுத்து நான் எனக்கு கொடுக்கப்பட்டது வந்து 4-5 நிமிடம் தான் கொடுத்தேன். அந்த 4-5 நிமிடங்களில் வந்து நம்ம கருத்து சொல்லிக்கணும். பல்வேறு விஷயங்கள் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதை எல்லாத்தையும் அந்த 4-5 நிமிஷத்தில் சொல்லணுங்கிறதுக்காண்டி ரொம்ப நான் கஷ்டப்பட்டு நிறைய டேட்டா தரவுகள் எடுத்திருந்தேன் நான். இது வந்து நீங்கள் நம்மளுடைய நிதித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அவங்க நிர்மலா சீதாராமன் அம்மையாரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இதுக்கு ஒரு எதிர்வாதம் வச்சிருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழ்நாடு பேரை மாநிலங்கள் பேரை மாத்திரம் சொல்லணும்னா உடனே அவங்களுக்கு நிதி அதில் ஒதுக்கப்படல, நீங்கள் எப்படி நீங்கள் சொல்லலாம், கடந்த காலங்களில் நிதி அறிக்கையில் ஒவ்வொரு மாநிலத்து பேர் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த வாதம் தான், நீங்கள் தமிழ்நாடு பேரை உச்சரிக்கலைங்கிறதுக்கான நீங்கள் உடனே இப்படி வைக்கலாமாங்கிறது. நான் அதுக்கு வந்து நானும் சில ஊடகங்களில் நான் பதில் சொல்லியிருந்தேன். நான் அதாவது வந்து நீங்கள் இந்த பட்ஜெட் விட்டுருங்க, நீங்கள் இந்த தேர்தலுக்கு முன்னாடி வரைக்குமே குறிப்பாக வந்து நம்மளுடைய நீங்கள் சொன்ன அந்த சென்னை மெட்ரோவுடைய இரண்டாம் பாகம் ஃபேஸ் 2 எக்ஸ்பென்ஷனுக்கு வந்து டோட்டலாக 63,000 crores வந்து அதுக்கு அலோகேட் பண்ணியிருந்தாங்க ப்ராஜெக்ட் காஸ்ட்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் தமிழக அரசாங்கம் 2 தவணை, ஒரு தடவை வந்து 9,000 கோடி, இன்னொரு தடவை 12,000 கோடி, கிட்டத்தட்ட 21,000 கோடி நம்ம தமிழக அரசாங்கம் உங்களுக்கே தெரியும் ஒரு வருஷத்துக்கு ஜிஎஸ்டினால் இழப்பீடு 20,000 கோடி இருக்கு. தமிழ்நாட்டுடைய நிதி நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இந்த நேரத்தில் இவ்வளவு ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையிலையும் பொறுத்த வரைக்கும் 21,000 கோடி நம்முடைய தமிழக அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படின்னு பொறுத்த வரைக்கும் இதுல இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒரு ஒன்றிய அரசு இது நிறைய அவங்க தான் இதுக்கு இது பண்ணணும். இது ஒரு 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 ஒன்றிய அரசு சார்ந்த ஒரு ப்ராஜெக்ட் இது. அப்படி இருக்கும் பொழுது இது வரைக்கும் ஒரு பைசா இந்த 63,000 கோடியில ஒரு பைசா அவங்க கொடுக்கல. அது மாத்திரம் இல்லாம cabinet committee for economic affairs நினைக்கிறேன் அந்த ஒரு பர்டிகுலர் கமிட்டியோடைய ஒப்புதல் இது வரைக்கும் பல முறை நம்முடைய தமிழக அரசாங்கம் இதை கடிதம் எழுதியுமே இது வரைக்கும் அதுக்குண்டான ஒப்புதல் இது வரைக்கும் வரல.
இதுக்கு வந்து நேற்று முன்தினம்
அது மாத்திரம் இன்னொன்று சொல்லிடுறேன் நான். அது மாத்திரம் இல்லாம வெள்ள நிவாரணத்துக்கு உங்களுக்கே தெரியும் சென்னை எவ்வளவு மோசமா இருந்தது. அதே நேரத்தில் தென் மாவட்டம், குறிப்பா தூத்துக்குடி மாவட்டம், அங்க சாலைகள் இல்லை, பாலங்கள் போயிருச்சு, கம்ப்ளீட் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே கம்ப்ளீட்டா வந்து அந்த கட்டமைப்பே போயிருச்சு. அப்போ பலாயிரக்கணக்கான கோடி இழப்பு வந்து இருந்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோல, டிவியில எல்லா இதுலையும் பார்த்துருப்பீங்க, செஞ்சிருப்பீங்க. எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 37,000 கோடி சொச்சம் வந்து நம்ம அரசாங்கம் கேட்டிருந்தது. அதை அவங்க ஒன்றிய அரசு வந்து குழு வந்தாங்க, அமைச்சர் வந்தாங்க, பார்த்துட்டு இதுக்கு உண்டான நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை பற்றி எதுவுமே பண்ணாம அதுக்கப்புறம் நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்ல போய் அதுக்குமே சுப்ரீம் கோர்ட்டோட இன்டர்வென்ஷனுக்கு அப்புறம் வந்து கிட்டத்தட்ட 276 கோடி வந்து கொடுத்துருந்தாங்க. சொற்பம், இது ஒண்ணுமே கிடையாது. பட் என்னன்னா 37,000 கோடி நம்ம கேட்டதுக்கு இது வரைக்கும் பணம் வரல. அது மாத்திரம் இல்லாம குஜராத்ல ஒரு வெள்ளம் நடக்கும்போது அடுத்து அதே மாசத்துல 1000 கோடிக்கு மேல கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் அங்க ஃபிளட் மிட்டிகேஷன் மெஷர்ஸ்க்காண்டி வெள்ள தடுப்பு இதுக்காண்டி கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடி அந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த மாநிலம் கொடுக்குற தவறு கிடையாது, தவறு கொடுங்க நீங்க. ஆனா தமிழ்நாடுக்கு பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பாதிப்பு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 37,000 கோடிக்கு மேலே உங்களுக்கு இது நஷ்டமாக இருக்கு, எங்களுக்கு தான் இருக்கு. அந்த பழையபடி அந்த சாலைகள் பாலங்கள் கொண்டு வரணும்னா செய்யணும்னா நிதிநிலை நெருக்கடி இருக்கு. தயவு செய்து இதை நீங்க அதை ஏன் மென்ஷன் பண்ணல அங்கிறதா என்னுடைய கேள்வி. அது மாத்திரம் இல்லாமல் நீண்ட கால என்னோட திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்குமே அந்த தஞ்சாவூர்லேருந்து மதுரைக்கு போற ஒரு புதிய வழித்தடம், அது புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை மூலியமா போற ஒரு இது பல நீண்ட காலமான ஒரு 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 கோரிக்கை, மக்கள் கோரிக்கை, அந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை. அதுல வந்து என்னன்னா நாங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 2012 அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அவங்க ஸ்டடி பண்ணி சாங்ஷன் பண்ணி 2018-19 ரயில்வேஸோட பிங்க் புக்ல முதற்கொண்டு அந்த ப்ராஜெக்ட் பத்தியான எல்லா இதுவும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எதுவுமே நடக்கல, இது வரைக்கும் நடக்கல. அது வந்து அது என்னுடைய தொகுதி, அது சொன்ன Trichy metro, Coimbatore metro, Madurai metro இது பத்தியமான எது இது மென்ஷனும் கிடையாது. குறிப்பாக வந்து நம்முடைய செங்கல்பட்டுலேருந்து நம்முடைய தாம்பரத்துக்கு வந்து எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ் உங்களுக்கே தெரியும். நீங்கள் இன்னைக்கு சென்னைக்கு வரும்போது குறிப்பாக விடுமுறை நாட்கள் கழிச்சு வரும்போது கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் நமக்கு அதாவது இது நம்மளோட தமிழக அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இவங்க இது முக்கியமான கோரிக்கையை வச்சிருந்தாங்க. அந்த எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ் வே பற்றியுமே இதுக்கு உண்டான எதுவுமே ஃபண்ட் அலோகேஷன் கிடையாது.
இதுல மெட்ரோ அப்படின்னு வரும்போது சென்னை மெட்ரோ வந்து முழுக்க முழுக்க ஸ்டேட் ஃபண்டட் ஒரு ப்ராஜெக்டா தான் நாங்க பாக்குறோம். பல்வேறு இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் வந்து இருக்கிறதால பல்வேறு அப்ரூவல்ஸ் கொடுக்கறதுக்கு, ஒப்புதல்கள் கொடுக்கறதுக்கு நேரமாகும். மிக முக்கியமா நிதி அப்படின்றது மாநில அரசுடைய நிதியிலிருந்து தான் போக போகுதுன்ற ஒரு பதில் மத்திய ரயில்வே அமைச்சகம் சார்பாக வந்து மக்களவையிலும் மாநிலங்களவையிலுமே கொடுத்திருக்கிறாங்க.
நான் ஒரே ஒரு கேட்குறேன், அவங்ககிட்ட கேட்குறேன். நான் இப்போ சமீபத்தில் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கர்நாடகாவில் வந்து பாஜக தான் மாநில அரசாக இருந்தது, பாஜக ஆண்ட மாநில அரசு. எப்படி கர்நாடகாவோட மெட்ரோக்கு மாத்திரம் அவங்க கொடுத்தாங்க, மத்திய அரசு கொடுத்தாங்க? நான் அதே கேள்வி கேட்கிறேன், மற்ற மாநிலங்களுக்கு உண்டான மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஒன்றிய அரசு கொடுக்கலையா? மேக்ஸிமம் கிட்டத்தட்ட 50% வந்து அவங்க தான் ஃபண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்க தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் என்ன விதியை தனியான அவங்க தனியாக ஒரு விதியை வச்சிருக்கிறாங்க? இது வந்து என்னன்னா நீங்க இது வந்து நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் வந்து நான் இன்ஃபேக்ட் வந்து நிறைய பேருக்கு அது விஷயம் புரியல. அது சில விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் ஒன்றிய அரசு வந்து அந்த ஸ்டெப் மதர்லி ட்ரீட்மெண்ட்டுங்கிறது மாற்றாந்தான் மனப்பான்மையோடு அவங்க வந்து இது பண்றது வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு இன்னைக்கு.
நேற்று நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்கள், குறிப்பா இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்கள் புறக்கணித்தது சரின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா? ஏன்னா மம்தா பானர்ஜியும் மீட்டிங் போய் அட்டன் பண்ணிட்டு 5 நிமிடங்கள் கூட முழுசா பேசுறதுக்கு விடலன்னு சொல்லிட்டு வெளிநடப்புல வெளியே வந்துட்டாப்ல. சோ மற்ற மாநிலங்கள், பாஜக ஆட்சியில் அல்லாத மற்ற மாநிலங்களுடைய கோரிக்கைக்கு அவர்கள் செவிசாய்க்க மறுப்பு தெரிவிக்கிறாங்களா?
அதாவது நேற்று இன்ஃபேக்ட் நிதி ஆயோக் இதுக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மாநிலங்களுடைய முதலமைச்சர் போயிருக்கணும், அங்கே போய் நம்ம கருத்து சொல்லியிருக்கலாமேங்கிற ஒரு எதிர்வாதம் நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். நான் நம்மளுடைய முதலமைச்சர் எத்தனை தடவை நம்மளுடைய பிரதம மந்திரியை சந்திச்சிருக்கிறார், நம்மளுடைய மாநிலத்துடைய அமைச்சர்கள், முக்கிய அமைச்சர்கள் இங்கே வந்து அந்த சார்ந்த துறைகள் வந்து பார்த்துருக்கிறாங்க. ஏன் இந்த வாரம் கூட நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பொறுத்த வரைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்த அந்த பள்ளிக்கல்வி துறைக்கு சார்ந்த நிதி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2000 லட்சம் கோடி வந்து நமக்கு கொடுக்கல.
அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையோடு நீங்க எங்க இருக்க கல்வித்துறை அமைச்சர் நம்முடைய தர்மேந்திர பிரதான் வந்து சந்திச்சிருந்தாரு. கிட்டத்தட்ட அந்த மீட்டிங்ல நானும் இருந்தேன். நான் ஒரு நியாயமான கோரிக்கை, அதுக்கு அவங்க அமைச்சரும் பதில் சொல்லியிருந்தார். பட் என்னன்னா வந்து ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா நிதிக்கு நம்மளுடைய நம்ம மாநிலத்துக்கு உண்டான நிதி மறுக்கப்பட்டு நம்முடைய அமைச்சர்கள் வந்து இங்க வந்து பார்க்கறதும் கையேந்தி வந்து இங்க கையேந்தி நிக்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. அது பல முறை வந்து 90 விழுக்காடு மறுக்கப்பட்டிருக்கு, பல்வேறு விஷயங்கள் நிதி மறுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பட்ஜெட்லயே ஒரு புறக்கணிப்பு நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நிதி ஆயோக் போய் என்ன பிரயோஜனம்? அது அப்படி இருக்கும்போது நம்மளுடைய இந்திய நாட்டுக்கும் சரி, நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி, நம்முடைய தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருக்குங்கிறத விஷயம் போய் சேர்றதுக்காண்டி புறக்கணிச்சிருக்கிறாங்க. நிதி ஆயோக் போய் சரி, மம்தா பானர்ஜி அந்த அம்மையார் வந்து அவங்க போயிருக்கிறாங்க, பேசுறதுக்கும் வாய்ப்பு கிடைக்க சரியான வாய்ப்பு இல்லை, அவங்க கருத்தையும் அவங்க சொல்ல முடியல. இந்த காரணத்துக்காண்டி நம்ம அதை புறக்கணிச்சிருக்கிறது. இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க ஒன்றிய அரசு பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆள்கின்ற மாநிலங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நிதியை கொடுக்காம அது மூலியமா அந்த அரசாங்கங்களுக்கு ஒரு கெட்ட பேர் மக்களுக்கு உருவாக்குறதும் சரி, அங்க வந்து ஆளுநர்கள் மூலியமா சில அந்த அந்த அரசுகளுக்கு வந்து ஒரு இடைஞ்சலை கொடுக்கறது, இது ஒரு வாடிக்கையாயிருச்சு, ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொல்லணும் நம்ம. ஏன்னா நீங்க வெஸ்ட் பெங்கால் இருக்கிற ஆளுநர் சரி, கேரளாவில் இருக்கிற ஆளுநர் சரி, தமிழ்நாடு அவங்களுடைய பண்ற விஷயங்கள் ஒரே பேட்டர்னா இருக்கும். அது ஒரே கோச்சிங் சென்டர்ல இருந்து வந்த நபர்கள் மாதிரி தான் தெரியும் உங்களுக்கு.
தமிழ்நாடு மிக முக்கியமா நீங்க ஏற்கனவே குறிப்பிட்டது போல கச்சத்தீவு விவகாரத்தில் தொடங்கி இப்போ நடைபெற்று வர நீட் விவகாரமா இருக்கட்டும், மத்திய அரசினுடைய அந்த ஒரு செயல்பாடுகள் என்பது முற்றிலும் ஒரு ஆன்டி தமிழ் அப்படின்னு தான் இருக்குது அப்படின்ற ஒரு கருத்துக்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பல தரப்பு மக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் சார்பாக முன்வைக்கப்பட்டு வருது. சோ இந்த விவகாரங்கள்ல ஆனா பாஜகவை பொறுத்தளவுல இந்த விவகாரத்தை குறிப்பா கச்சத்தீவு விவகாரமா இருக்கட்டும், அதில் வந்து திமுக காங்கிரஸ் அரசு தான் வந்து அது கைவிட்டு போனதுக்கு மிக முக்கிய காரணம். நீட் விவகாரத்திலும் தேவையற்ற ஒரு பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து மாணவர்களை திசை திருப்ப முயல்கிறதுன்ற ஒரு குற்றச்சாட்டையும் மத்திய பாஜக அரசு மற்றும் மத்திய அமைச்சர்கள் எல்முருகன் உள்ளிட்டோரும் முன்வச்சிருக்கிறாங்க. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீட்டு பத்தியான தவறான ஒரு பரப்புரை பாஜக இது பண்றாங்க. ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் கோட் பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, திடீர்னு இங்க இருக்கிற ஒரு அரசு பள்ளி ஒரு மாணவர், ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்த இந்த மாணவர் மாணவி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீட் மூலியமா இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. அதுல ஒரு பெரிய ஒரு பொய் இருக்கு. என்னன்னா, அந்த அந்த பர்டிகுலர் அந்த அரசு பள்ளி மாணவரோ மாணவரையோ இல்லை நீங்க சொல்ல தாழ்த்தப்பட்ட ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு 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 குடும்பத்தை சார்ந்த அந்த மாணவி மாணவியோ அந்த மருத்துவக் கல்லூரிக்கு போயிருக்குன்னா, தமிழ்நாடு அரசாங்கம் இந்த 7.5% ரிசர்வேஷன், இந்த 7.5 இது அந்த ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்காண்டி கொடுத்த அந்த இட ஒதுக்கீடு மூலியமா தான் இது போன்ற மாணவர்கள் போறாங்க. ஆனா அதை அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுல முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, அது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து இந்த நம்ம தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த இந்த ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு வந்து 7.5% ஒதுக்கீடு, நீங்க மெடிக்கல் காலேஜ் போன மருத்துவக் கல்லூரி போன அந்த ஒதுக்கீடு எதிர்த்தது ஒரே ஒரு கட்சி, அது எதுன்னா பாஜக.
பாஜக சார்ந்த அமைச்சர் இங்க இருக்கிற அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நீட்டுங்கிறது வந்து தகுதியின் அடிப்படையில் வருது. இப்போ தமிழக அரசாங்கம் கொண்டு வந்த அந்த அரசு பள்ளி மாணவர் மாணவிகளுக்கான கொண்டு வந்த அந்த 7.5% ஒதுக்கீடு பொறுத்த வரைக்கும் இது அந்த அந்த மெரிட் இதையே வந்து அந்த தகுதியின் அடிப்படையில் வந்து உடைக்குது, மீறுது. அதனால வந்து நீங்க கொடுக்கக்கூடாதுன்னு வாதாடின ஒரே ஒரு இயக்கம் வந்து பாஜக. இது அப்படி அதையும் பண்ணிக்கிட்டு இங்க இருக்கிற அரசு பள்ளி மாணவர் மாணவி பாத்தீங்களா, இது ரொம்ப இந்த சாதாரண இந்த குக்கிராமம், இது ஒரு ட்ரைபல், இது வந்து பட்டியலின ஒரு அந்த மாணவி பொறுத்தீங்கன்னா இன்னைக்கு டாக்டர் ஒரு ஆக போகுது. காரணம் வந்து இது வந்து நீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை வந்து அவங்க பரப்புறாங்க. நீட் பொறுத்தவரைக்கும் நீங்க உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு எவ்வளவு question paper leaks, question paper leaks மாத்திரம் கிடையாது, கிரேஸ் மார்க்ஸ் இஷ்யூஸ், பல்வேறு சர்ச்சைகள் இன்னைக்கு மாணவர் மாணவிகள் பொறுத்த வரைக்கும் நீட்டா. அப்போ வந்து இதுல வந்து நமக்கு இதுல வந்து எப்படின்னா இதுல பல்வேறு இதுல சர்ச்சைகள் இருக்கு, இதுல நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா. அப்போ இந்த மாணவர் மாணவி பொறுத்து நல்லா படிக்காத ஒரு மாணவர் அவங்க ஆனா வந்து இத்தனை மார்க் வாங்கி அவங்க மெடிக்கல் காலேஜ் இதுக்குள்ள போயிட்டாங்க, இது வந்து அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அச்சம் கவலை இன்னைக்கு மாணவர் சமுதாயத்தில் உருவாகியிருக்கு. நான் அதனால தான் சொன்னேன், நான் இன்னைக்கு அப்ஸ்கில்லிங்கு, இன்னைக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்க்காண்டி, எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அந்த வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்காண்டி கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு கோடிக்கு மேல நம்முடைய ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்கு. அது பெரிய விஷயமா சொன்னாங்க. நாங்க இளைஞர்கள் தமிழ் இந்தியாவுடைய வேலை வாய்ப்பை வந்து இது பண்றதுக்கு வந்து நாங்க இவ்வளவு தூரம் நாங்க பண்ணியிருக்கிறோம், இந்தந்த திட்டங்கள் கொண்டு வந்திருக்கோம்னு சொன்னாங்க. நான் அதே ஒரே இதெல்லாம் ஒரு நான் அதே ஒன்னே 2016ல விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பு செய்யறோம்னு சொல்லிட்டு 2022க்குள்ள அந்த விவசாயிகள் வருமானத்தை வந்து இரட்டிப்பு செய்வேன்னு சொல்லி இதே ஒன்றிய அரசு செஞ்சது. ஆனா இந்த 7 வருடங்கள்ல விவசாயிகளுடைய வருமானம் கிட்டத்தட்ட 3 விழுக்காடு தான். நீங்க நாட்டினுடைய பணவீக்கம் இன்ஃபிளேஷன் பொறுத்த வரைக்கும் 9 to 10%. இவங்களுக்கு வந்து இத்தனை வருஷத்துல 3 விழுக்காடு தான் அவங்களோட விவசாய வருமானம் பெருகி இருக்கு. இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து விஷம் குடிச்சு இன்னைக்கு அவங்க தற்கொலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அறிவிப்பும் சரி, இந்த மாணவர்களுக்கு இளைஞர்களுக்கு வந்து இந்த அப்ஸ்கில்லிங் வேலை வாய்ப்புகள் உருவாக்குறதுக்கு உண்டான பல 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 திட்டங்களும் சரி, பல கிட்டத்தட்ட 1 லட்சத்து கோடி மேல அறிவிப்பும் பொறுத்த வரைக்கும் இது எப்படி அந்த விவசாயிகளோட வருமானத்தை இரட்டிப்பு செய்வேன்னு சொல்லி ஒரு பொய்யை சொன்னாங்களோ அதே பொய் தான் இதுக்கு சொல்றாங்கன்னு சொல்லியிருந்தேன் நான்.
நன்றி. மீனவர்கள் விவகாரத்தில் தொடங்கி நீட் விவகாரம் வரை பல்வேறு கருத்துக்களை அவர் நம்மோடு பகிர்ந்துள்ளார். News18 செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சோனு மனுடன் டெல்லியிலிருந்து சுசித்ரா.